வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATE உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிற சைட்டு சார், சூப்பரான ஒரு சைட்டு. அதாவது எப்படி சொல்கிறதுன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் சைட்டே பாருங்கள். உங்களுக்கு சைட்டை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கிளியரன்ஸாக சூப்பராக வந்து தெரியும். ரைட்டுங்களா? இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே சைட்டு தான் சார். மொத்தம் இது எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 ஏக்கர் சார், 2 சர்வீஸ். ரைட்டுங்களா? இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம உள்ளே போகலாம் வாங்க. தென்னை மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 தென்னை மரம் வந்து இருக்குது சார். ஃபுல்லாகவே எல்லாமே வந்து காயோடு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான வளமான ஒரு கிணறு கூட, நல்ல வளமான ஒரு இடமும் கூட சார். கரெக்டாக இது எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காஞ்சிபுரம் டு வந்தவாசி ரோடு இருக்கு இல்லையா, NH, நமக்கு அந்த இடத்துல இருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துலேயே அந்த சைட்டு வந்து கிடச்சிரும் சார். ஆமாங்க சார், ஒரு அழகான சூப்பரான ஒரு வில்லேஜுக்கு பக்கத்தில் தான் இந்த சைட்டு வந்து இருக்குது. இந்த சைட்டுக்குள்ளே வந்துட்டு நம்ம சின்னதாக ஒரு வீடு கட்டி ஸ்டே பண்ணக்கூடிய ஒரு அளவுக்கு கூட நல்லா தைரியமாக ஸ்டே பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா பெனிஃபிட்டான ஒரு சைட்டு தான் சார். பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அந்த சைட்டுக்குள்ளே தான் இருக்குது. 150 தென்னை மரம் இருக்குது, 30 வந்து மாமரம் வந்து இருக்குது, காய் காய்ச்சக்கூடிய இருக்குது மாமரம். சப்போட்டா வந்து ஒரு 15 சப்போட்டா மரம் இருக்குது. நெல்லிக்காய் மரம் வந்து ஒரு 5 மரம் நெல்லிக்காய் மரம் இருக்குது. தேக்கு மரம் வந்து கொஞ்சம் வச்சுருக்காங்க, அது வந்து இப்போ தான் ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணியிருக்காங்க. ரைட்டுங்களா சார்? விற்க போகிறதுன்றதுனால இந்த இடத்துல வந்து எந்த ஒரு விவசாயமும் பண்ணலை. அதனால தான் சார் சைட்டு வந்து அப்படி இருக்குது. நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு சைட்டு பார்த்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். வாழை மரம் வந்து இருக்குது. வாழை மரம் வந்து ஒரு 20-25 வாழை மரம் இருக்குது. வாங்க அடுத்தது நம்ம கிணறு பார்க்க போகலாம். பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு தொட்டி இருக்குது. இப்போதைக்கும் வந்து விவசாயம் பண்ணணும்னு நினச்சோம்னா நமக்கு அந்த அளவுக்கு சூப்பரான 2 கிணறு கூட இருக்குது சார். 2 கிணறு நல்லா வளமான கிணறு. அதில் ஃபஸ்ட்டு இப்போ ஒரு கிணறு நம்ம பார்த்துட்ருக்கோம். ரைட்டுங்களா? பாருங்கள். வாங்க அடுத்தது ரெண்டாவது கிணத்துக்கு போகலாம். இப்போ போகிற இடத்துல எல்லாமே வந்து தென்னை மரம் இருக்குது சார். மொத்தம் அதான் 150 தென்னை மரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா? Right sir. இது கரெக்டாக நமக்கு எக்ஸாக்டாக எங்கன்னா காஞ்சிபுரம் வந்து ஒரு 25 கிலோமீட்டரில் இருக்குது சார். உத்தரமேரூர்லேருந்து எடுத்துட்டோம்னா நமக்கு ஒரு 16 கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து வரும் சார். ஆமாங்க சார். ஒரு சென்டின் விலை 40,000 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் தான். நம்ம நேரடியாக face to owner to owner உட்காந்து பேசிக்கலாம். ரைட்டுங்களா? இதில் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வழி வந்து நாம் போடக்கூடிய வீடியோவில் வந்து எந்த சைட்லேயுமே வந்து வழி காமிச்சிருக்க மாட்டேன் சார். ஏன்னா அதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம இந்த வழியை வச்சு காமிச்சு போட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வழியை கண்டுபிடிச்சி ஒரு சில பேர் வந்து இது பண்ணிடுறாங்க சார். அதனால் வழியை வந்து மேக்ஸிமம் சொல்கிறதில்ல. இந்த வீடியோ பிடிச்சி இந்த சைட்டு பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன் சார். ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை 40,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான், கண்டிப்பாக பேசிக்கலாம். ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசிக்கலாம் சார். பாருங்கள், பக்கத்துலேயே பக்கத்துலேயே இன்னொரு சைட்டுக்கு இன்னொரு சர்வீஸுக்கு நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க, பக்கத்தில் எல்லாமே ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க சார். சுடுகாடோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. தைரியமாக வந்தால் ஸ்டே பண்ணலாம். பாருங்கள், அந்த தேக்கு மரம் இப்போ தான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த தேக்கு மரம் இப்போ தான் வெட்டியிருக்கிறாங்க.
பாருங்கள் சார், இன்னொரு கிணறு. இதில் கிணத்துல கொஞ்சம் தண்ணி எப்படி கொஞ்சம் கலராக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வந்து செடி இருக்குது இல்லைங்களா, அந்த செடியோட வந்து தண்ணிக்குள்ளே விழுந்ததுனால அந்த கலரு தண்ணி கலர் வந்து கொஞ்சம் மாறி இருக்கிற மாதிரி இருக்கும் சார். மற்றபடி எதுவும் இல்லை. இதில் வந்து பைப் லைன் ஃபுல்லாகவே இருக்குது சார். வாங்க அதை காட்டுறேன் பாருங்கள். இந்த இது இருக்குது இல்லைங்களா, இந்த பக்கமும் வந்து நமக்கு வழி வந்து வருது. ரெண்டு பக்கமும் இருக்குது வழி. வழியை பற்றி நான் டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அந்த டீட்டெயில் வந்து சொல்கிறேன் சார். ரைட்டுங்களா? பாருங்கள் சார், அது வந்து அதாவது பஞ்சாயத்து கட்டடம் இருக்குது இல்லைங்களா, அந்த பஞ்சாயத்து கட்டடம் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. பைப் லைன் பாருங்கள். ஓகேங்களா சார்? இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் எங்களுடைய புது வீடியோ பார்க்கணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.